நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து வரோம்.
யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் வெள்ளை கலராகவே இருக்காங்க.
இதால வாங்க, இதால.
இன்னும் ஒரு விளக்கு ஒன்று ஏற்றுறாங்க, என்னன்னு தெரியல. போன முறை கதிர்காமத்துக்கு வரும்போது அதாவது லண்டனில் இருக்க ஒரு அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க, தான் வந்து நேர்த்திக்கடனுக்கு வந்து கற்பூரம் வந்து எரிக்கணும் தம்பி, நீங்கள் கதிர்காமத்துக்கு திரும்ப போவீங்கன்னு சொன்னால் சொல்லுங்கள், நான் ஒரு பணம் அனுப்பி விடுறேன், அந்த பணத்துக்கு கற்பூரத்தை வாங்கி எரிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிறகு நான் கதிர்காமம் எப்படியும் திரும்ப வருவேன் அம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ வரும்போது வந்து அவங்களுக்கு வந்து அறிவித்தல் கொடுத்துருந்தேன் நான். அதுக்கேற்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து பணம் போட்டு இருந்தாங்க வங்கியில். 5000 ரூபா பணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கற்பூரம் வாங்கி எரிக்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த முழு பணத்துக்கும் வந்து என்னையால் கற்பூரம் வாங்கி எரிக்க முடியாதுன்னு சொன்னால் அந்த ஒரு என்ன சொல்லுன்னு சொன்னால் இந்த கற்பூரத்தில் வந்து அவ்வளோவுக்கு கொடுத்து எரிக்கணுமா அப்படிங்கிறது வந்து எனக்குள்ள ஒரு இருந்துச்சு. அப்போ அம்மாட்ட சொன்ன அந்த 5000 ரூபா காசு வந்து சம்பாதிக்கிறதுக்கு நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டுருக்கோம்மா, அந்த 5000த்தையும் எரிக்கிறதுல வந்து விருப்பம் இல்லைம்மா, வேணும்னா 4000த்துக்கு எரிப்போம், 100 ரூபா அந்த 1000 ரூபா காசை வேறு ஏதாவது உதவி செய்வோம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் வந்து அதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம என்ன செய்திருக்கோம்னு சொன்னால் 4000த்துக்கு கற்பூரம் வாங்கியிருக்கோம். இந்த 4000த்துக்கு வாங்கின கற்பூரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அம்மாவோட ஆசையின்படி நாங்கள் வந்து எரிச்சிட்டு அதையும் வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். எரிச்சிட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 1000 ரூபா பணத்தை வந்து அதாவது பொது மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு விடயம் வந்து இங்கே இருக்கும் கட்டாயமாக. ஸோ அது வந்து நம்ம தமிழர்களுக்கும் வந்து பயன்படுற மாதிரி இருக்கணும். ஸோ அதை நான் நல்லா யோசித்து அதுக்கு வந்து இந்த 1000 ரூபா பணத்தை வந்து எதுக்காவது ஒன்றுக்கு போடலாம் அப்படின்ட்டு நான் வந்து முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்துட்டு இனிமேல் வந்து இந்த கற்பூரம்லாம் எடுத்துட்டு நாங்கள் அங்கே போயிட்டு அந்த அம்மாவோட அதாவது அந்த நேர்த்திக்கடன், அதாவது என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால் எங்களுடைய பாவங்கள் இப்போ எல்லாமே வந்து நாங்கள் செய்தது, அது நம்மளுக்கு நிறைய பேர் தீங்கு விளைக்கிறாங்களோ என்னென்ன இருக்கோ எல்லாமே நோய்கள்னு சொல்லி எல்லாமே வந்து இந்த கற்பூரத்தை எரிக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் கரைந்து போகுமா, இந்த கற்பூரம் எரிகிற மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து கரைந்து போகுமான்ற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த அம்மா வந்து இப்படி. ஸோ எனக்கே அப்போ தான் தெரியும் அந்த அம்மா சொல்லி இந்த கற்பூரத்தில் எப்படி இருக்குன்னா, நான் வந்து வெடியே கொளுத்தி போட மாட்டேன், ஏன்னா அந்த வெடி கொளுத்தினா கூட இந்த காசு கரியாயிரும் அப்படின்ற ஒரு இதில் சின்ன வயசில் கொளுத்துறது தான். நான் வளர்ந்த பிறகு இந்த காசு வேலைக்கு போகும்போது அந்த கஷ்டம் தெரிஞ்ச பிறகு வெடி கொளுத்துறது வந்து ஒரு அது வந்து ஒரு ஃபன்னை தாண்டி அது வந்து ஒரு கஷ்டம், அது வந்து பணத்துக்கான ஒரு இது இல்லை அப்படிங்கிறத வந்து நான் புரிஞ்சு கொண்டேன். ஸோ அதனால் வந்து இந்த 5000த்தையும் எரிக்கணுமா அப்படின்னு யோசிச்சு தான் இந்த ஒரு முடிவு எடுத்தாங்க. ஸோ இப்போ வந்து கற்பூரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்குது நிறையவே. இப்போ நாங்கள் வந்து இந்த பொலித்தீன் பேக்கை பிக்கணும். பொலித்தீனோட உள்ளே போகிறதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் இந்த பொலித்தீனெல்லாம் கலட்டி இந்த பெட்டியெல்லாம் நீக்கிட்டு அதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த பேப்பரோட அப்படியே போடலாம். இதையும் எடுத்தோம்னு சொன்னால் கற்பூரம் தூள் தூளாயிரும், கஷ்டம் பிறகு. ஸோ அதனால் இப்படியே போட்டுவோம். சரி, இப்போ நம்ம இதெல்லாம் பிரிக்கிற வேலையை பார்ப்போம். கற்பூரம் என்ன விலைன்னு சொன்னால் 320 ரூபா அடிச்சிருக்காங்க ஒரு பெட்டி. ஸோ நான் வந்து இதில் வந்து அதிகமான கற்பூரம் எடுக்கிறதால ஹோல்சேல் ப்ரைஸு கேட்டு குறைய தான் வாங்கியிருந்தேன் நான். அப்படி பார்த்தா 250 ரூபா படி போட்டிருந்தாங்க. அதில் பில் வந்து இந்தா இருக்குது. அதாவது அவங்க வந்து 5000 ரூபாய்க்குமா கற்பூரம் வாங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு அதில் விருப்பம் இல்லை. அதனால் வந்து நான் வந்து இங்கே 4000 கற்பூரம் வாங்கி இந்த 1000 ரூபா பணத்தை வந்து அங்கே இருக்கிற அதாவது கஷ்டப்பட்ட ஆட்கள் அப்படி இல்லைன்னு சொன்னால் அங்கே வந்து பொதுவாக வந்து இருக்கிற ஒரு சில விடயங்களை அவதானிச்சு யாருக்கும் சாப்பாடு தேவைப்பட அவங்களை வாங்கி கொடுப்போம்னு சொல்லி இந்த 1000 ரூபா வச்சுருந்தேன். ஸோ அந்த 4000த்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3840 ரூபா வந்து இந்த கற்பூரத்துக்கான காசு. அதில் மிச்சம் வந்து இந்த இருக்குது. ஸோ இந்த மிச்ச காசு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் அப்படியே பார்த்து நாங்கள் வந்து அவங்க வந்து போடுவோம். உண்டியல்லையோ இல்லாட்டி உண்டியலில் இல்லை, உண்டியலில் போடுறதுக்கு எனக்கும் விருப்பம் இல்லை இந்த கோயிலில். அதனால் நாங்கள் வந்து பார்த்து செய்வோம், இது என்ன செய்கிறேன்னு சொல்லி நல்லா ஜோதிச்சு ஒரு முடிவு எடுப்போம் இந்த பணத்துக்கு. ஸோ இந்த கற்பூரத்தில் இன்னொரு கற்பூரம் இருக்குது. இது வந்து பெட்டியில் வருது, கட்டியாகவே இருக்கும், திண்மமாகவே இருக்கும், கட்டியாக இருக்கிற கற்பூரம் இருக்குது. அது இன்னும் ஈஸி. ஆனால் அதை வந்து சில நேரத்தில் கதிர்காமத்தில் எரிக்க விடுறாங்களோ தெரியலை. அந்த ஒரு பிரச்சனையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அதை வாங்கிட்டு வரல. வாங்கிட்டு வந்து பிறகு இங்கே வந்து எரிக்க விடலைன்னு சொன்னால் அந்த நேர்த்தி கடனே வந்து வீணாக போயிடும். ஸோ அதனால் அந்த அம்மா அந்த சொன்ன மாதிரி நம்ம வந்து கற்பூரம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னு சொன்னால் அந்த கற்பூரம்னு சொன்னால் ஒரு திண்மமாக இருக்கும், ஈஸி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த கற்பூரத்தை பற்றி. ஸோ அதை வாங்காமல் இதே வாங்கிட்டு வந்துட்டேன். கற்பூரத்தை இப்படி தனித்தனியாக உடைச்சி போட்டால் நல்லம் அப்படின்னு நினச்சி தான் நான் உடைச்சினான். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த நம்ம உடைக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் பேப்பரில் ஒரு 2-3 கற்பூரம் இந்த சொன்னால் அந்த மூலையில் நான் உடைஞ்சு அப்படியே போகுது. ஸோ அப்படி வந்து கற்பூரம் கழிவாக போகக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஒரு சின்ன துண்டும் வந்து அது வீணாக போச்சுன்னு சொன்னால் அந்த நேர்த்தியே பூரணமாகாது. அதனால் நான் இப்படி பேப்பரோடய போடுறேன். போட்டால் பரவாயில்லைண்டா, இது இப்படி எரியும் போது பிரச்சனை இல்லை. இதுன்னு சொன்னால் இப்போ இதுகளில் வந்து ஒரு சின்ன சின்ன மூலையில் துண்டுகள் இருந்துன்னு சொன்னால் அந்த கற்பூரம் வந்து ஒரு முழுமை அடையாது இந்த ஒரு இதில் இருக்கேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் 2, 4, 6, 8, 10, 12, 14, 16 பெட்டி இருக்குது. ஸோ 250 ரூபா படி 4000க்கு 16 பெட்டி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஹோல்சேலில் எடுத்ததால் எனக்கு விலை குறைச்சி போட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்ச கடை தான், 320 ரூபா தான் பெட்டியில் அடிச்சிருக்கு, 250 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. அதுலேயும் எனக்கு குறைச்சி தான் வந்து அந்த அண்ணன் போட்டிருக்கார். அதில் வந்து 3840 ரூபா, மிச்சம் 60 ரூபா, இன்னொரு 100 ரூபாயும் ஒரு 1000 ரூபாயும் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து அந்த காசை அப்படியே கொண்டு போயிட்டு ஒரு இடம் இருக்குது, எனக்கு இப்போ தான் யோசனையில் வந்திருக்கு, அந்த இடத்துல போடுவோம். ஸோ வீடியோ காலில் தொடர்ச்சியாக பாருங்கள். எனக்கு இப்போ என்னென்னு சொன்னால் இப்படியோ கொண்டு போயிட்டு அதுக்குள்ளே எரிய போட விடுவாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகமாகவே இருக்குது. பார்த்துட்டு சில நேரத்தில் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இதை வாங்கிறாங்களோ தெரியாது. கோயிலால் பார்ப்போம் என்ன செய்யலாம்னு சொல்லி. நான் அப்படின்னா கொடுக்க மாட்டேன், பேசி பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா திரும்ப வந்துடுவேன், கொண்டு வந்துட்டு திரும்ப கொஞ்சம் பின்னரம் போல் கொண்டு போயிட்டு போட்டுருவேன். ஸோ நம்ம எப்படியாவது இதை முழுமையாக எரிக்கணும். எரிக்கிறது தான் வந்து இந்த அவங்களோட அம்மா வந்து அம்மாவோட ஆசை அப்படின்னா, ஏன்னா 60 வயசு அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அம்மா வந்து இங்கே வந்து போடுறது அதெல்லாம் வந்து ஏழுமோ தெரியலை. அப்போ நம்ம இங்கே நிற்கிறோம், நம்மளுக்கு ஒரு இந்த வாய்ப்பு கிடைச்சதுங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஏதோ புண்ணியம் செஞ்சதால தான். ஸோ அதனால் அந்த அம்மாவோட வேண்டுதலை வந்து நம்ம செய்திருவோம். சரி, இனி கிளம்புவோம். இந்த குப்பையெல்லாம் பார்த்து ரூமுக்கு க்ளீன் பண்ணுறவன் எனக்கு பேசுவான் நிறைய. இந்த மாதிரி கைஸ் வெளியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிர்காமமே பரபரப்பாக தான் இருக்குது.
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், இன்றைக்கு தான் வந்து கடைசி நாள். இந்த எஸ்எல்ஏ பிரேகரான்னு சொல்கிறது கடைசி நாள். ஸோ அதனால உண்மையாகவே சரியான பரபரப்பாக இருக்குது. நான் வேற கற்பூரத்தோட போய் கொண்டிருக்கிறேன். பார்ப்போம். ஒரு வகையில் வந்து எங்களை தமிழாக்களை பாராட்டணுங்க. அதுவும் குறிப்பாக இந்த கிழக்கு மாகாண மக்களை பாராட்டணும். என்னன்னு சொன்னால், இந்த கோயில்கள் வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காகவே இங்கே வார மக்கள் அப்பா சொல்ல இல்லாத ஆட்கள் வராங்க. இந்த பக்கத்தில் ஏதோ சாப்பாடு கொடுக்குறாங்க போல இருக்கு, சன்னமாக இருக்கு. பாருங்க, இலங்கையில் என்றைக்குமே மாறாத ஒரே விஷயம் இந்த பவுலிங்கன்னு சொல்லுவாங்க, லைன் வரிசை. இலங்கை மக்கள் அந்த ஒரு பண்பாடும் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இது என்னன்னு சொன்னால் அவங்க வந்து ரொம்ப என்ன சொல்ற, லைனாக இருந்தால் கூட வந்து சில பேர் ரொம்ப ஒழுக்கமாக நின்று அமைதியாக வாங்கிட்டு போகிற அந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட ரொம்ப சகஜமாக பழகிடுச்சு இந்த லைன். என்னத்தை சொல்ல, இங்கால பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்கள். இங்கால இந்த சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசை நடக்கிறது மதியம். அந்த பூசை தான் இப்போ நடந்து கொண்டிருக்கு. அதிலெல்லாம் வயசு போன அம்மாக்கள் இவங்கெல்லாம் இந்த மட்டக்களப்பு அம்பாறை பகுதியை சேர்ந்த நிறைய மக்கள் வரணும், எல்லாரும் வரணும். இலங்கையில் இருக்க எல்லா தமிழர்களும் வரணும். உள்ள வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அழகாக எடுக்க இல்லை. என்னன்னு தெரியாங்க, ரொட்டி மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க ஆக்களுக்கு. ஐயா ரெண்டாவது வரிசையில் நிற்கிற இருக்காங்க. பானும் கட்டிச்சம்பளம் கொடுக்குறாங்க போல இருக்கு. ஐயோ, இங்கே பாருங்க, எலி நிற்கிது. இங்கே பாருங்க,
ஏற விட மாட்டாங்க. ஏற குடிக்க முடியும். உங்களை போய் வரலாம். வாங்க போட்டு.
யானைக்குள்ளால பூந்து போகிறது. அது ஆடிட்டே இருக்குங்க இந்த யானை. நல்லா இருக்குல்ல? ஐ குட்டி பையா, காலையும் கட்டியிருக்காங்க கைத்தால. என்னங்க லைன் நிற்கிது. இங்கே ஒரு யானை, அங்கே ஒரு யானை. இந்த யானை தான் இந்த பிரேகராவுக்கு வாரது. இல்லை ஒரு அக்கா சொல்கிறா, அக்கா இல்லை ஒரு அம்மா தான் வயசு கூட, மே எனவான்றா. மே வந்து இப்போ மே முடிஞ்சு ஜூன் ஜூலை ஆகஸ்ட் தொடங்க போதுங்க. இப்போ வந்து மே எனவான்றா. மே மாதம் முடிஞ்சுட்டு அவருக்கு தெரியுது இல்லை. இந்த பாருங்க, இது பெரிய தந்தம் உள்ள யானைங்க. டன் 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 டன். இங்கே சரி, நல்ல சோகா இருக்குல்ல. இங்கே எங்க யானை விடுற மூச்சுக்கு மண்ணெல்லாம் புழுதியா கிளம்புது.
நீங்கள் யானை ரொம்ப அருகாமையில் பார்க்கணும்னு சொன்னால் கதிர்காமத்துக்கு வாங்க. அப்படியே ஒரு 100 ரூபா காசை கொடுத்து அந்த யானையோட காட்டுக்குள்ளாலையும் பூந்து வந்துடலாம். ஸோ அதையும் செய்யலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே எல்லாம் விகாரை பகுதிகள். அப்படி போடு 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 அந்த பாட்டுக்கு தான் அங்கே பீட் அடிக்கிறாங்க. போடு கையால. நான் இங்கே வந்து இருக்கிற அந்த உள்ளூர் பக்தர்கள்ட்ட கதைச்சி ஒரு சில விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சு கொண்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே வந்து இந்த தேவானம்மன் கோயில் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது பக்கத்தில். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 வேளையும் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்களாம். அதனால் வந்து சாப்பாடுக்கு கஷ்டம் அப்படின்னு இல்லையாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து கதிர்காமத்துலேருந்து செப்பரேட் தனியான ஒரு கோயிலாம். அது மாதிரி இதுக்கு கதிர்காமத்துக்கு ஒரு விகாரம் இருக்குது தானே, அந்த விகாரைக்கு போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்கள்ல சாப்பாடு கொடுக்குறாங்க. நூலிட்ஸ், அடுத்தது கிரிபத்தை, பால் சோறு, அடுத்தது அன்னதானம் அமுது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வகை வகையான சாப்பாடுகள்லாம் கொடுக்குறதால சாப்பாடுக்கு அந்தளவு ஆகலுக்கு கஷ்டம் இல்லையா. இதில் 6 நாள் வந்து தங்கியிருக்காங்க அந்த அம்மா தான் வந்து சொன்னவ. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் வெள்ளை கலராகவே இருக்காங்க. நாங்கள் நீ உள்ளே போவோம், உள்ளே போனால் தான் அவங்களுடைய அந்த டங்கடக்கட டங் அந்த டான்ஸ் எடுக்கலாம். இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் செருப்பை எங்கேயும் கழட்டி வச்சுட்டு மறந்துட வேண்டியதான். ஏன்னா போன வர வரைக்கும் இந்த செருப்பை காணலை. நாங்கள் இப்போ கதிர்காமத்துக்குள்ளே போகிறோம், கற்பூரத்தை எரிக்கிறோம். கற்பூரம் எரிக்கிற இடத்தையே காண இல்லையே, ஊதுபத்தி தான் எரியுது. இந்த இருக்கு பாருங்க, இந்த இடத்துல வந்து கற்பூரத்தை போட்டு இப்போ நாங்கள் எரிக்க போகிறோமா. அது மாதிரி இதெல்லாம் இந்த பகுதியெல்லாம் சோடிச்சு கொண்டிருக்காங்க. இங்கே நிறைய மக்கள் சுற்றி நிற்கிறாங்க. என்ன காரணம்னா இந்த பகுதியில் பிரசாதம் கொடுக்குறாங்க காய்ஸ். கால் சுடுது, கடும் வெயில். சரி, இதில் நாம் இப்போ இதில் கொஞ்சத்தை கொட்டுவோம், எல்லாத்தையும் கொட்டினா வெக்கையாக இருக்கும். அதனால் கொஞ்சத்தை கொட்டுவோம். அப்புறம் ஆக்களும் அப்படியே கொட்டிடுவோம் காய்ஸ். திரும்ப வந்து கொட்டுறது போய் கதை. இங்கே பாருங்கள், கற்பூரம் எரிய ஆரம்பிக்க போகுது நம்மளது. அப்பனே முருகா, இந்த அம்மா நினைச்சபடி வேண்டுதலை செய்தாச்சு. இந்த அம்மா சொன்னால் இந்த எரியறதை தனக்கு வீடியோ எடுத்துட்டு அனுப்பிட்டாமண்டு, அதுக்கு தான் எடுத்துட்டு இருக்கேன். ஆனால் கால் சுடுது, வர வர வெக்க கூடுது.
ஏன்னா இந்த எரியறதை பார்க்கும்பொழுது பார்த்தீங்க சொன்னால் அந்த என்ன சொல்கிறது, அவங்களுடைய அந்த இதே வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிற மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். ஒரு நம்மளுக்கு பிடித்த அந்த நோய்கள் பிணிகள் எல்லாம் வந்து போகிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கும். அதனால தான் அந்த கற்பூரம் எரியதை வந்து பார்க்குது. அப்படியே பாவம் கொழுந்து விட்டு எரியுது. அம்மா வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. சரி, நல்லா எரிய வெளிக்கிட்டுங்க. ஆக்கள்லாம் பக்கத்தில் வெக்கையில் திணறாங்க. இங்கே இவ்வளோ தூரம் வெக்கை அடிக்குது. இப்போ இதுதான் வந்து கதிர்காமத்தில் இருக்கிற மூலஸ்தான முருகனுடைய கோயில். இதற்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்க சொன்னால் மாணிக்க பிள்ளையார் கோயில்னு சொல்லி ஒன்று இருக்குது. நான் அதை காட்டுறேன் பாருங்கள். இந்த இதான் அந்த மாணிக்க பிள்ளையார் கோயில். இது இப்போ கற்பூரம் எரியுது பாருங்கள், நல்ல ஜோதியை பார்க்க உண்மையாக எனக்கே மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அடுத்து வந்து அந்த அம்மாவுடைய மிச்ச பணம், அந்த பணத்தை நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் அவங்கள்ட்ட விசாரிக்கும் போது சொல்லியிருந்தாங்க, ஒரு அன்னதான மடம், தேவானை அன்னதான மடம்னு சொல்லி அதில் கொண்டு போய் உண்டியல் இருந்தால் அதில் போட போகிறேன். அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையை வந்து தொட்டிலில் போட்டு சுவாமிகிட்ட கொண்டு போகிறாங்க, முருகன்கிட்ட. நேர்த்தி கடனாக இருக்குன்னு நினைக்கிறேன், அது என்னன்னு தெரியல, தெரிஞ்சாக்கள் யாராவது சொல்லுங்கள். தொட்டில் ஒன்றில் போட்டு அப்படியே உள்ள கோயிலுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. ஆமாம், இது ஒரு காமந்தியால அரை மந்தியாலம் போல எரியும் போல இருக்குமா. அப்பா கடும் போட்டு பாருங்க, அந்த கற்பூரம் போட்டது எவ்வளோக்கு எரியுதுன்னு சொல்லி எப்படி என்று. சரி, நாங்கள் இனிமே அம்மா அப்படியே நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம். கற்பூரம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அணைஞ்சி நூறுற மாதிரி போகுது. வெயிலில் நிற்கலாம இருக்கம்மா, கால் சுடு. நாம் இனிமேல் அப்படியே இங்கிருந்து கோயிலில் போய் பார்ப்போம். மாவிளக்கு இன்னும் ஒரு விளக்கு ஒன்று ஏற்றுறாங்க, என்னன்னு தெரியல. அம்மா இது என்னது? என்னது இது? மாவிளக்கு. ஏன் ஏற்றுருவாங்க? நேத்தியா? நேர்த்தி கடன். இது வந்து மாவிளக்கு வந்து சொல்லுவாங்களாம். நேர்த்தி கடன் வச்சு வந்து எரிக்கிறாங்க. என்னம்மா அது? என்னம்மா? தின்ன தேனும் நெய், திணை என்ற ஒரு மாவன, திணை என்ற ஒரு மாவும் தேனும் நெய்யும் போட்டு ஒரு திரி ஒன்றை வச்சு விளக்கு மாதிரி செய்து நேர்த்தி கடன் செய்கிறாங்க. இங்கே இசை கச்சேரியெல்லாம் நடக்க போகுது போல இருக்கு. பார்ப்போம் உங்களுக்கு. இன்னும் நம்ம வச்ச அந்த கொளுத்தி விட்ட கற்பூரம் ஜெகஜோதியா எரியுது பாருங்க. ரைட், இப்போ நான் உங்களுக்கு அந்த டான்ஸையும் காட்ட போகிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
கற்பூரமா எங்கேருந்து வரீங்க?
என்ன இது நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து வரோம்.
ஆ, யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கீங்க. ஒவ்வொரு முறையும் வரதா இல்லாட்டி ஒவ்வொரு முறையும் வரது? ஆ வாங்க, இசை கச்சேரிகள் ஆரம்பம். எங்க பாருங்க. சரி, அதை நான் உங்களுக்கு காட்ட விரும்பலை. ஆடுறது ஒரு பெண், ஆணா இருந்தாலும் பரவாயில்ல. நாங்கள் அங்கால போவோம். இந்த பக்கத்தில் சுத்தாமல் இந்த பக்கத்தில் சுற்றுவோம். முருகனை நம்பர் கும்பிட போட்டுட்டு பாருங்க. அம்மா கற்பூரம் இன்னும் எரிஞ்சு கொண்டு தான் இருக்கு.
இதால வாங்க, இதால வா.
காய்ஸ், இந்த நடனத்துக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்க சொன்னால் பரவச நிலையம். ஐயோ கைஸ், இதுதான் பரவச நிலையம். அம்மா பாருங்க, இன்னும் அந்த கற்பூரம் எரிஞ்சு கொண்டே இருக்கு. இது பரவச நிலையம்னா இப்போ நாங்கள் முதுகில் குத்துறது. வாங்க, எனக்கு வாய் சும்மா இருக்காது. இதாங்க மாணிக்க பிள்ளையார் கோயில். இங்கேருந்து பார்க்கலாம். இந்த பிள்ளையார் கோயிலில் பிள்ளையார் சொல்லியிருக்காங்க, நல்லா ஓமன் எழுதியிருக்கு. என்னையா நடக்குறீங்க? இதுக்கு தானே இப்படி கோயில்களுக்கு பெருசாக உள்ளுக்குள்ளெல்லாம் பூந்து ஆராய்ச்சி பண்ண விரும்புறதில்ல. சரி, நாங்கள் இனிமேல் அப்படியே சுற்றி போவோமா. கடும் வெயில் தாங்க, காலெல்லாம் கொந்தளிக்குது. அப்படிங்கள போய் பார்த்துருவோம்.
இதான் வந்து சங்கமித்தையால் வந்து கொண்டு வந்து நடப்பட்ட வெள்ளரசு மரமாம். வெள்ளரசு மரத்தில் ஒரு கிளை அப்படின்னா சொல்கிறாங்க, இன்னும் தெரியல, அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கதிர்காமத்தில் இந்திய தமிழ் சினிமா ஏதாவது ஒரு திரைப்படம் வந்து எடுத்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிர்காம விபூதி அப்படின்னு சொல்லி
ரேட் பேசி இப்போ ஒரு காவடி வந்து 1000 ரூபா.
ஒரு பாட்டு இருக்குது.